Friends, இன்னைக்கு நாம பேச போகிற தலைப்பு Adani பிரச்சனை முடிஞ்சு போச்சா? ஃபர்ஸ்ட்லி இந்த டாபிக்ல இன்னைக்கு ஏன் பேசணும் கிளியராக சொல்கிறேன். Read my lips. அதானிக்கு என்ன ஆகிறது அப்படிங்கிறத பற்றின கவலை இந்த கான்வர்சேஷனில் இல்லை. ஆனால் ஒரு கிரைசிஸ் வரும்போது என்னெல்லாம் நடக்கும், யாரெல்லாம் என்னெல்லாம் செய்வாங்க, அந்த கிரைசிஸ் எப்படி நிறைவுக்கு வருது அல்லது அடுத்த கட்டத்தை நோக்கி போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நாளைக்கு வரலாறு, ஆனால் இன்னைக்கு நிகழ்வு. நாம் இன்னைக்கு வாழ்ந்துதான் ஆகணும். முதலீட்டாளர்னா இதே மார்க்கெட்டில் நம்ம இருந்து தான் ஆகணும். அப்போது இந்த மார்க்கெட்டில் நம்ம சர்வேவ் ஆகி ஜெயிக்கிறதுக்கு இதையெல்லாம் கரெக்டாக பார்க்க வேண்டிய ஒரு தேவை எல்லாருக்குமே இருக்குது. ஹர்ஷத் மேத்தா கிரைசிஸ் வந்தபோது ஹர்ஷத் மேத்தா பேர் உள்ள எந்த பங்கையும் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன், தள்ளி தான் நிற்பேன். ஏன்னா இந்த ரிஸ்க் நமக்கு தாங்காது அப்படின்றது அன்னைக்கே எனக்கு தெளிவாக தெரிஞ்சுது. ஆனாலும் அவர் என்ன செய்கிறாரு, அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அங்கே அடித்தாங்களும் நமக்கும் சேர்த்து தான் வலிக்கும், புரிஞ்சு இல்லையா? ஸோ ஒரு பெரிய நிகழ்வு நடக்கும்போது அந்த நிகழ்வை பற்றி நாம் எந்த விதமான ஒரு பயசும் இல்லாமல் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் நம்மளுடைய லேர்னிங். அந்த லேர்னிங் நமக்கு லைஃபுக்கும் உதவும். அந்த லேர்னிங் பண்ண வேண்டிய நேரத்தில் நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடாது. ஏன் இந்த டாபிக் எடுத்து நான் பேசுகிறேன்னா, நான் இதை பற்றி பேசும்போது எனக்கே லேர்னிங் வருது. ஹோப்ஃபுல்லி இதை பார்க்கறதுல ஒரு 4-5 பேருக்காவது ஒரு லேர்னிங் வரும். மற்றவங்கெல்லாம் கோவப்படலாம், சந்தோஷப்படலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனாலும் இதை பேச வேண்டிய ஒரு தேவை நிச்சயமாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். உடனே ஒரு கூட்டம் கிளம்பிடும், முட்டு கிட்டுன்னு. யாருக்கும் நம்ம முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம கொடுத்து யாரும் ஒன்றும் ஆக போகிறதில்லை. We are totally useless. First understand that. But what happens to them is relevant to us. அவ்வளவுதான் இது. லட்சக்கணக்கான பேரை வச்சுட்டு அவனை திட்டிட்டா நம்ம ஹீரோ ஆகிட மாட்டோம். ஆயிரக்கணக்கான பேரை வச்சு அவனை போற்றிட்டா நம்ம வில்லனும் ஆகிட மாட்டோம். ரெண்டும் இல்லை, ரெண்டுமே ஒரு விதமான மனநோய். ஒரு இன்வெஸ்டராக சர்வே ஆகணும்னா இந்த மனநோயெல்லாம் வராமல் முதல்ல நம்ம இருக்கணும். அப்போதான் நம்ம சர்வே ஆகும். சர்வைவ் ஆனால் உறுதியாக வளர்ந்துருவோம். அதானியை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு கடன் நிறைய இருக்கு. இந்த கடன் சுமை குறைய வேண்டும். எப்படி குறைக்கணும்? ஈக்விட்டி ரைஸ் பண்ணி குறைக்கணும். எங்கே ஈக்விட்டி ரைஸ் பண்ணணும்? கம்பெனிக்குள்ளே ஈக்விட்டி ரைஸ் பண்ணணும். அதைத்தான் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. எப்போ ட்ரை பண்ணாங்க? ரொம்ப லேட்டாக ட்ரை பண்ணாங்க. நிறுவன மதிப்பு ஒரு அளவுக்கு மேலே கூடும்போதே நீங்கள் கம்பெனியில் பணம் ரைஸ் பண்ணீங்கன்னா அதன் மூலமாக நீங்கள் நிறுவன மதிப்பை குறைச்சிருக்க முடியும். ஆனால் பணம் உறுதியாக ரைஸ் பண்ணியிருப்பீங்க.
அந்த நேரத்தில் அவங்க செய்யலை, செய்ய தவறிட்டாங்க. தவறிட்டு நிறுவன மதிப்பு இன்னும் ரொம்ப அதிகமாக போகும்போது பணம் ரைஸ் பண்ண வர்றாங்க. அவங்களுக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கு. ஆனால் அது கான்ஃபிடன்ஸ் இல்லை, ஓவர் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது ஹிண்டன்பர்க் கிரைசிஸ் அவங்களுக்கு கற்பித்த பாடம். சரி, இந்த பாடத்திலேருந்து என்ன அடுத்தது நடக்கணும்? அப்படியே எல்லாத்தையும் மூடிட்டு வீட்டுக்கு போயிடலாமா? யாரும் அப்படி பண்ண மாட்டாங்க. எல்லா இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டும் ஃபைட் பண்ணி ஆகணும், சர்வே பண்ணணும், அதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. அதைத்தான் அதானியும் செய்கிறாரு. ஸோ என்ன பண்ணுறாரு அடுத்தது? பணத்தை புரட்டி கடனை அடைக்கிறாரு. எதுக்கு? கொஞ்சமாவது கடன் அடைச்சாக்கா மார்க்கெட்டுக்கு நம்ம மேலே இன்னும் நம்பிக்கை வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில். இன்னொரு விஷயம், அவர் தன்னுடைய குடும்பத்தின் பங்குகளை பிரைவேட் இன்வெஸ்டருக்கு விற்கிறாரு. எவ்வளவுக்கு? 15,550 கோடிக்கு. ஏன் பண்றாரு? சொந்த புக்ஸில் பணத்தை ரைஸ் பண்ணிக்கிறார். ஒருவேளை கம்பெனிக்கு தேவைப்பட்டா கொடுக்கறதுக்கோ, அல்லது ஒருவேளை அவருக்கும் சொந்த புக்லையும் கடன் இருந்தால் அந்த கடனை அடைக்கிறதுக்கும். என்ன பண்ண போறாங்கன்றது நமக்கு இப்போ தெரியாது. ஆனால் வர மாதங்களில் தெரிஞ்சுதான் ஆகணும். இந்த மாதிரி ஒரு கிரைசிஸ்லேருந்து உடனே 2 வாரத்துலலாம் மீண்டு வர முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அதானிக்கு இந்த கிரைசிஸ்லேருந்து மீண்டு வர வருஷ கணக்காகும். இது கிட்டத்தட்ட ஒரு பேரலிட்டிக் ஸ்ட்ரோக் மாதிரி. திடீர்னு பிபி ஷூட்டப் ஆகி ஸ்ட்ரோக் வருது இல்லை, அவங்க மறுபடியும் அதே வேலையை உடனே செய்ய முடியுமா? நிச்சயமாக முடியாது. நிறைய ஃபிசியோதெரப்பி அது இதுன்னு பண்ணி ஒரு நார்மல்சிக்கு சில பேர் வரலாம். அந்த வகையில் Adani முயற்சிக்கிறார். பணம் ரைஸ் பண்ணுறது அவருக்கு பேரலிட்டிக் ஸ்ட்ரோக்கு அப்புறம் ஃபிசியோதெரப்பிக்கு போகிற மாதிரி. அதை அவர் பண்ணி தான் ஆகணும். எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு யாரும் உட்கார முடியாது. அதைத்தான் அவங்க செய்கிறாங்க. அடுத்தது என்ன நடக்கும்னா, லோன்ஸ் எல்லாம் கரெக்டாக ரீபே பண்ணுறாங்களா அல்லது ரீஃபைனான்ஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒன்று கடனை திருப்பி கொடுக்கணும், இல்லை புது கடனை வாங்கி பழைய கடனை அடைக்கணும். இதில் ரெண்டுமே ஈக்குவலி டிஃபிகல்ட். ஸோ எதை பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, ஏதாவது சில பிஸ்னஸஸை அவங்க விற்கணும், பார்ட்டாவோ ஃபுல்லாவோ. வித்தாக்கா அவங்களுடைய கடன் சுமை குறையும். இந்த ஸ்டேக் ஹோல்டர் ஷேரும் அதுதான் பார்ட் சேல் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இருக்கிற ஸ்டேக் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நிச்சயமாக அவங்க இன்னும் நிறைய விற்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. வித்தாக்கா இன்னொரு 30-40 தௌசண்ட் க்ரோஸ் ரைஸ் பண்ண முடியும். எந்தெந்த நாட்டின் சாவரன் அவங்களுக்கு ஈக்விட்டி கொடுக்க ரெடியாக இருந்தாங்களோ அவங்களுக்கு டெட்டு கொடுக்கலாம். ரிலேஷன்ஷிப் இருக்கு இல்லையா, ஸோ டெட்டு கொடுக்கலாம். ஸோ டெட்டு சாவரன்ட்டேருந்து ரைஸ் பண்ணாக்கா அது இன்னும் longer duration capital, more patient capital. So அதானியினுடைய பிஸ்னஸ்க்கு இன்னும் நிறைய பேஷண்ட் கேபிட்டல் அவங்களுக்கு தேவைப்படும். பணத்தை கொடுத்துட்டு 10 வருஷம் கழிச்சு வாங்கிக்கிறேன்னு சொல்கிறவங்க. அப்போ என்ன ஆகும்னா, அவங்களால பிஸ்னஸை ஸ்கேலப் பண்ணி அந்த பணத்தை அடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். ஏன்னா க்ரோத் ஃபேஸில் இருக்கிற பிஸ்னஸஸ் எல்லாமே ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே நிறைய கேஷ் ஃப்ளோ கொடுக்கணும்.
அதுவும் இது எல்லாமே virtually monopolies or very strong dominant market position or very good cash generating business like cement. So ஒன்னொன்றுக்கு ஒரு பங்கு இருக்கு. கடன் சுமை குறைந்தால் அது இன்வெஸ்டர் கான்ஃபிடென்ஸை ரொம்பவே கூட்டும். ஆனால் கடனை ரீஃபைனான்ஸ் பண்ணாங்கன்னாக்கா அது இன்வெஸ்டர் கான்ஃபிடன்ஸ் மேலும் குறையாமல் பார்த்து கொள்ளும். ஆனாலும் இன்வெஸ்டர் மைண்ட்ல இனிமே அந்த ஒரு சந்தேக விதை இருந்துகிட்டே இருக்கும், திருப்பி ஏதாவது ஒரு பிரச்சனை வருமானு. ஸோ ஸ்டாக் வேல்யூவேஷன் பெருசாக ஏறதுக்கான சாத்தியக்கூறுகள் என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. ஏன்னா எப்போ விலை ஏறினாலும் அதை பொலிட்டிக்கலாக கொஸ்டின் பண்ணுவாங்க, எக்கனாமிக்காக கொஸ்டின் பண்ணுவாங்க, மார்க்கெட் கொஸ்டின் பண்ணும். ஸோ எல்லாரும் கொஸ்டின் பண்ணும்போது நிறைய பேருக்கு டவுட் வரும், சில பேர் விற்பாங்க, அதுவே வேல்யூவேஷனை செக்கில் வைக்கும். ஸோ Adani யை பொறுத்த வரைக்கும் it's going to be a very long journey and a very boring journey and a very challenging journey. Adani Ambani அப்படின்னு சேர்த்து சேர்த்து நம்ம பேசுவோம் இல்லையா, நம்ம ஊரில் ரெண்டு ஒன்றும் இல்லை, நிச்சயமாக ஒன்றும் இல்லை. என்ன ரீசன்னாக்கா, Ambani is in more competitive businesses. ஆனால் கூட ஷேர் ஹோல்டர் குட்வில்ல மேனேஜ் பண்ணுறதுல அம்பானி எங்கேயோ இருக்காங்க, Adani எங்கேயும் இல்லை. அதுதான் உண்மை. எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Number of public share holders, number of people who are invested in Reliance for years together ரொம்ப அதிகம். மிடில் கிளாஸ் ரிலையன்ஸோட வளர்ந்துருக்கு கிட்டத்தட்ட. ஸோ அந்த மாதிரி இன்வெஸ்டரோட எண்ணிக்கை ரொம்ப அதிகம். ஒரு ரைட்ஸ் இஷ்யூ போட்டாக்கா கண்ணை மூடிட்டு ரிலையன்ஸுக்கு காசு கொடுக்கறதுக்கு ஷேர் ஹோல்டர் ரெடியாக இருக்காங்க. ரிலையன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா பார்ட் பெய்டு ஃபுல்லி பெய்டுன்னு ஸ்ட்ரக்சர் பண்ணி ஏதோ ஒரு சலுகை கொடுக்குற மாதிரி காமிச்சு அந்த இன்வெஸ்டர் குட்வில் அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு தலைமுறை மாறின பிறகு கூட அவங்கள்ட்ட மார்க்கெட்டில் போய் பணம் ரைஸ் பண்ண முடியுது. யார்கிட்ட பண்ணுறாங்க? அவங்க ஷேர் ஹோல்டர்ஸ்டே பண்ணுறாங்க கான்ஃபிடென்ட்டாக. ரைட்ஸ் இஷ்யூங்கிறது ப்ரமோட்டர் மேலே எவ்வளோ பெரிய சுமை தெரியுமா? ரிலையன்ஸினுடைய ப்ரமோட்டர்ஸ் வந்து 28,500 கோடி ரூபாய் அவங்க ரைட்ஸ் இஷ்யூவில் போட்டாங்க. யாருமே அந்த பணம் எங்கேருந்து வந்ததுன்னு கேட்கவே இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பப்ளிக் கான்ஃபிடன்ஸ் ரிலையன்ஸுக்கு இருக்கு. அந்த பப்ளிக் கான்ஃபிடன்ஸை சம்பாதிக்கவே Adani முயற்சிக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. மதிப்பு கூடினா பப்ளிக் கான்ஃபிடன்ஸ் வருங்கிறது ஓவர் கான்ஃபிடன்ஸ். அந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் தான் இன்னைக்கு Adani யை இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. பட் இனிமே Adani னால ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்க முடியாது. எல்லா நேரத்திலையும் அவங்க வந்து அலர்ட்டாக இருக்கணும். எல்லா நேரத்துலையும் அவங்க ரொம்பவே ஜாகிரதையாக இருக்கணும். எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் மெஷர் பண்ணி தான் எடுக்கணும். பப்ளிக் பர்செப்ஷனில் ரிஸ்க் குறையிறத அவங்க நிரூபிக்கணும். எல்லா தருணங்களையும் அந்த பர்செப்ஷனை மெயின்டைன் பண்ணணும். இனி ரொம்ப வேகமாக வளர ட்ரை பண்ணுறோன்ற அந்த ஒரு பர்செப்ஷனை கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஃபாஸ்ட்டாக க்ரோ பண்ண ட்ரை பண்ணுறோன்னு சொன்னாக்கா இந்த பர்செப்ஷன் விழுந்துடும். ஸோ ஒரு வகையில் இந்த கிரைசிஸ் அதானியை டிசிப்ளின் பண்ணிடுச்சு, சிஸ்டமை டெஃபினட்டாக வேக்கப் பண்ணிடுச்சு. அதே சமயத்தில் பப்ளிக்கினுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும் இந்த மாதிரி கிரைசிஸ்க்குன்னு மறுபடியும் ஒரு மாஸ்டர் கிளாஸ் எடுத்துருச்சு. ஸ்பெக்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறது எவ்வளோ டேஞ்சரஸ் அப்படிங்கிறதும் இந்த Adani கிரைசிஸில் ஒரு பெரிய பாடம். ஏன்னா நிறைய பேர் கடன் வாங்கி இந்த ஷேர்ஸை வாங்கியிருக்காங்க, அதில் பெரிய இழப்புக்கெல்லாம் நடந்திருக்கு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, குஜராத்தில் இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் நிறைய பணத்தை இழந்திருக்காங்க, சாதாரண மக்கள் கூட இதில் ஸ்பெக்குலேட் பண்ணியிருக்காங்கன்னெலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க் என்ன அப்படின்னு தெரியாமல் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் செய்யக்கூடாது. அந்த ரிஸ்க் நமக்கு சூட்டடா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் இன்வெஸ்ட்மெண்ட்டே செய்யணும். ரிஸ்க்கை எடுத்துகிட்டு நாளைக்கு இன்னொருத்தனை பொறுப்பாகிறது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் முதலீட்டில் கோழைத்தனம், தவறான அணுகுமுறை, நம்மளை எங்கேயும் கொண்டு போகாது அந்த ஆட்டிடியூட். ஸோ அதை வந்து அறவே தவிர்க்க வேண்டும். எனக்கு தைரியம் இல்லையா, நான் போல்டாக நான் கோழைன்னு சொல்லிட்டு வெளியே நிற்கலாம், தப்பில்லை. சும்மா வீராப்பா வாங்கிட்டு அதுக்கப்புறம் மேலே போயிட்டு விற்காம அப்புறம் கீழே வந்து லாஸ் பண்ணி யார் யாரையோ திட்டுறதெல்லாம் வேஸ்ட்டு. மார்க்கெட் எல்லா நேரத்துலையும் ஒரு பங்கை ஓவர் வேல்யூ பண்ணும், ஒரு பங்கை அண்டர் வேல்யூ பண்ணும். அண்டர் வேல்யூ பண்ணால் அந்த மார்க்கெட் நல்ல மார்க்கெட், ஓவர் வேல்யூ பண்ணால் அந்த மார்க்கெட் ரொம்ப மோசமான மார்க்கெட். அண்டர் வேல்யூ பண்ணால் அதுக்கு கவர்மெண்ட் பொறுப்பு இல்லை, ஓவர் வேல்யூ பண்ணால் அது கவர்மெண்ட் பொறுப்பு, செபி பொறுப்பு, இவர் பொறுப்பு, அவர் பொறுப்புன்னு பேசுறதெல்லாம் பத்தாம் பசலித்தனம். எல்லாத்துக்கும் நாம தான் பொறுப்பு. நாம தான் எந்த இடத்துல வேல்யூவேஷன் சரியாக இருக்குது அப்படின்னு பார்க்கணும், எந்த இடத்துல தப்பாக இருக்குன்னு பார்க்கணும். நாம தப்பாக இருக்கிற இடத்துக்கு போகக்கூடாது. இதுதான் இன்வெஸ்டிங்கில் மோஸ்ட் பேசிக் ரிக்குவயர்மெண்ட். இந்த பேசிக் ரிக்குவயர்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு எல்லா இன்வெஸ்டரும் எல்லா நேரத்துலையும் ட்ரை பண்ணணும். அதுதான் இந்த Adani எபிசோடினுடைய மிகப்பெரிய லெசன். இந்த லெசன் எல்லா காலங்கள்லையும் மறுபடியும் மறுபடியும் நமக்கு வரும். Don't think இது இதோட முடிஞ்சு போச்சுன்னு. ஒவ்வொரு கிரைசிஸ் வரும்போதும் இந்த லெசனை நம்ம திரும்ப திரும்ப ரிஃப்ரெஷ் பண்ணிக்கணும் அல்லது கற்றுக்கணும். இது வரைக்கும் கற்றுக்கலனா அதுதான் இன்னைக்கு இந்த Adani எபிசோட்லேருந்து வரக்கூடிய பாடம். நமக்கு ஒரு சின்ன பாடம் தான் எடுத்திருக்கு மார்க்கெட், ஆனால் அதானிக்கு ரொம்ப பெரிய பாடம் எடுத்திருக்கு. அதை மறந்துடாதீங்க. அந்த ஞாபகத்தோட நீங்கள் அதானியை பாருங்க, மார்க்கெட்டை பாருங்க, உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை எல்லா நேரத்தையும் சேஃப்கார்ட் பண்ணுங்க. அப்படி ஒரு காஷனோட உங்க முதலீட்டு பயணம் இருந்தால் நீங்கள் கவலை இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ண முடியும், வளர முடியும், ப்ராஃபிட் பண்ண முடியும், இன்வெஸ்ட்மெண்ட்ல சஸ்டெயின் பண்ண முடியும். அந்த ஒரு சஸ்டெயின்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியில இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.